உமாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மருமகளான சர்மிதா ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிறிஸ்துமஸ் பண்டிகைய கனமா கொண்டாடினா. காலையில இருந்த வீட்டை ரொம்ப நல்லா டெக்கரேட் பண்ணா மகனான ரமேஷ். இங்க பாருப்பா, அந்த செவருக்கு பெயிண்ட் அடிக்கணும், யாரையாவது கூட்டிட்டு வந்து சீக்கிரமா செய். அது மட்டும் இல்ல, கிறிஸ்துமஸ் ட்ரீய வேற வாங்கிட்டு வரணும். அப்பப்பா அம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியும். முதல்ல நீங்க வீட்டுக்குள்ள போங்க. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலைய சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இங்க பாருங்கத்த, நம்ம ஸ்டேட்டஸுக்கு எந்த விதத்திலையும் குறைச்சல் வராத மாதிரி நம்ம கிறிஸ்துமஸ் பண்டிகைய கொண்டாடணும். நம்ம வீட்டுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா வர போறாரு. அப்படியே ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நம்ம வீட்டுக்கு வருவாங்கல்ல, அவங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு செய்யணும். அது மட்டும் இல்ல, வீட்டுக்கு முன்னாடி டெக்கரேட் கூட பண்ணணும். இங்க பாரு, அதெல்லாம் செய்யணும்னா ரொம்பவே செலவாகும். செலவு குறைவா ஆகுற மாதிரி பண்ணு. அதெல்லாம் முடியாது. நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. நான் ஒரு விஷயத்துக்கு ஒரு தடவை கமிட் ஆயிட்டேன்னா அவ்வளவுதான். நீ என் பேச்ச கேட்கவே மாட்ட. என்னம்மா நீங்க கூட உங்க மருமக சொன்ன மாதிரியே செய்ய போறீங்களா? ஆமாண்டா, என் மருமக என்ன சொல்றாலோ அதபடிதான் நான் கேட்டு நடப்பேன். இங்க பாருமா மருமகளே, பாட்டு பாடுறதுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு கூட ஜனங்களை இந்த இடத்துக்கு வர சொல்லு. சரி அத்தை, சொல்றேன். நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஏத்த மாதிரி நம்ம கிறிஸ்துமஸ் பண்டிகைய கொண்டாடுறது வேண்டாவா? போன தடவை எல்லாருமே சொன்ன மாதிரி இந்த தடவை கூட இவங்க வீட்டுல எவ்வளவு நல்லா கொண்டாடுறாங்கன்னு சொல்லணும். அது அது என் மருமக அப்படின்னா. உமா சர்மிதா அப்படி பேசுறத பார்த்து ரமேஷ் கண்ணீரை விட்டான். ரமேஷ பார்த்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னடா, நாங்க என்னவோ எங்க ஸ்டேட்டஸுக்கு ஏத்த மாதிரி கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடலான்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். நீ என்ன பொட்ட பொண்ணு மாதிரி கண்ணீரை விட்டுக்கிட்டு இருக்க? ஏன் காசு அதிகம் செலவாகுது அப்படின்னா என்ன உன் பிரச்சனை? ஏங்க நீங்க எதுக்காக கஷ்டப்படுறீங்க சொல்லுங்க? நான் எதுக்காக இவ்வளவு கவலைப்படுறேன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு கூட என்ன பார்த்து நீங்க ரெண்டு பேரும் இப்படி கேக்குறீங்களா? ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அவங்கள கூப்பிட மாட்டீங்களா? இல்ல அவங்க ஞாபகத்துக்கு வரலையா? அவங்க அண்ணா யாருங்க? அவங்க அண்ணா யாருடா? அம்மா, உங்க கண்ணு என்ன நெத்திலியா வச்சிருக்கீங்க? தம்பி ராஜு ஞாபகத்துக்கு வரலையா? அவங்களை எப்படி மறந்த சர்மிதா? ரமேஷ் அப்படி சொன்ன உடனே உமாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அதே மாதிரி சர்மிதாக்கு கூட ரொம்பவே கோவம் வந்துச்சு. இங்க பாருங்க, நான் பணக்கார மருமக, நான் காசு எடுத்துக்கிட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். ஆனா உங்க தம்பி ஏழை பொண்ண கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. காசு இல்லாத பொண்ண என் வீட்டு மருமகளா நான் ஏத்துக்குவேனா?
நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்து எங்களுக்கு அக்கறை இல்ல. அதுக்குதான் உன் தம்பி கல்யாணம் பண்ண குணஸ்ரீய கூட நாங்க வீட்டுக்குள்ள சேர்த்துக்கவே இல்ல. அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்றாங்க. அதோ அங்கெங்கோ எங்கம்மா எங்கம்மா சர்மிதா இருக்காங்க? அதுதான் அத்தை, அந்த மோரி இருக்குல்ல, அந்த பக்கம் தான் வாழ்றாங்க. முந்தா நேத்து திங்ஸ் வாங்கிட்டு வர அந்த வழியா தான் போனேன். என்ன வாழ்க்கை வாழ்றாங்களோ அவங்களும் அவங்க போடுற துணியும். சீச்சி, அவங்கள பார்த்த உடனே எனக்கு வாமிட்டே வந்துருச்சு. இதுக்கப்புறம் அந்த வழியா நான் போகவே மாட்டேன் அத்தை. என் வயித்துல அவன் பிறந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன். போய் போய் அந்த மோரியில இருக்கிற பொண்ண போய் அவன் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வந்திருக்கானே. அவனை பத்தி யோசிக்கும் போதே எனக்கு அவனை கொல்லணும்னு கோவமே வருது. சீச்சி, இதுக்கப்புறம் அவனை பத்தி பேசவே கூடாது. இங்க பாரு ரமேஷ், நீ உனக்கு கொடுத்த வேலையை செய். அனாவசியமா தேவையில்லாத விஷயத்த பத்தி எல்லாம் பேசாத. அப்படி சொல்லி உமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சர்மிதா கூட தன்னோட புருஷனை திட்டிக்கிட்டே கோவமா அங்கிருந்து கிளம்பி ரூமுக்கு போயிட்டா. ஒரு நாள் ரமேஷ் அவன் தம்பி மேல இருக்கிற பாசத்துல தம்பிக்கு புது துணி எடுத்துக்கிட்டு யாருக்குமே தெரியாம ராஜு வீட்டுக்கு போனான். ரமேஷ் தன்னோட வீட்டுக்கு வந்த அண்ணனை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு அண்ணனை பாசத்துல கட்டி பிடிச்சுக்கிட்டான். அந்த இடத்துக்கு குணஸ்ரீ வந்தா. மாமா, எங்க மேல கருணை காட்டுறதுக்காக வந்தீங்களா? ஊரு ஜனங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறீங்களா? புது துணி வாங்கி கொடுக்கறீங்களா? ஊரு ஜனங்க எல்லாம் இத பத்தி சொன்னாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். கிறிஸ்மஸ் இல்லையா, உங்களுக்காக புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வேண்டாம் மாமா, எங்ககிட்ட காசு பணம் இல்லாம இருக்கலாம், நல்ல துணிமணி இல்லாம இருக்கலாம், ஆனா கௌரவம் மட்டும் நிறைய இருக்கு மாமா. தன்னோட தம்பியோட வாழ்க்கைய பத்தி யோசிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போனா ரமேஷ். ரமேஷுக்காக வீட்டு வாசல்ல சர்மிதா உமா ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ரமேஷ பார்த்த உடனே, வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி குளிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வாங்க. அந்த தரித்திர வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களா? உனக்கு எவ்வளவு தடவைடா சொல்லணும்? எவ்வளவு தடவை சொன்னாலும் புத்தி வராதா? மருமக எவ்வளவு தடவை உனக்கு சொல்லியிருக்கா? மரியாதைக்கு குளிச்சுட்டு துணிய மாத்திட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வா. இப்படி கோவமா ரமேஷ திட்டினாங்க. சர்மிதா உமா ரமேஷ கோவமா திட்டிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அதே மாதிரி ரமேஷ் குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள போனான். இன்னொரு பக்கம் ராஜு தன்னோட பொண்டாட்டியான குணஸ்ரீ கிட்ட சொல்லி அழுந்துகிட்டு இருந்தான். அம்மாவோட கை சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, எங்க அம்மா என் மேல பாசமே காட்ட மாட்டேங்கிறாங்க. அந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கு பணம் பைத்தியம் புடிச்சிருக்குங்க. அந்த சர்மிதா அக்கானால அங்க எல்லாருமே மாறிட்டாங்க. எல்லாருக்குமே பணம் பைத்தியம் புடிச்சிருக்கு. நீங்க அவங்கள பத்தி யோசிக்காதீங்க. நம்ம கூட கிறிஸ்துமஸ் பண்டிகைய கொண்டாடலாங்க. நம்ம கிட்ட கூட கொஞ்சமா பணம் இருக்கு. அந்த பணத்துல நம்ம கிறிஸ்துமஸ் பண்டிகைய கொண்டாடலாம். எங்க நம்ம வீட்டுக்கு டெக்கரேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம வீட்டுக்குள்ள கிறிஸ்துமஸ் ட்ரீய கூட வைக்கிறது வேண்டாம். கிறிஸ்துமஸுக்காக வைக்கிற ஸ்டார் லைட்டு கூட வைக்கிறது வேண்டாம். பக்தியோட அந்த ஜீசஸ வேண்டிக்கிட்டா போதுங்க, அவரு தாங்க நம்மள காப்பாத்துவாரு.
சரி குணஸ்ரீ, நீ சொன்ன மாதிரியே செய்யலாம். வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் பொருளை சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன். என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, நீனு கவலைப்படாத. சரிங்க, ஒரு சீட்டுல எழுதி தரேன், அதை போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ஒரு சீட்ல எல்லாத்தையுமே எழுதி கொடுத்தான். இப்படி ராஜு கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்தா. வீடு முழுக்க அலங்காரம் செஞ்சாங்க. குணஸ்ரீ பைபிள படிச்சு கிறிஸ்துமஸ ஆரம்பிச்சா. இந்த பக்கம் சர்மிதா வீட்ல இருந்து ரொம்ப பாட்டு சத்தம் வந்துச்சு. என்னடான்னு பார்த்தா அவங்க வீட்ல ஸ்பீக்கர் செட் பண்ணிருந்தாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே சர்மிதா வீட்டுக்கிட்ட தான் இருந்தாங்க. சர்மிதா ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தா. சர்மிதா, இவ்ளோ சவுண்டு வைக்க கூடாதுரி, பாரு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க வாய மூடிட்டு இருங்க. நம்ம பண்டிகை கொண்டாடுறோம்னா எல்லாருக்குமே தெரியணும் இல்ல, அப்பதான் நம்ம ஸ்டேட்டஸ் எல்லாருக்குமே புரியும். அம்மா, நீங்களாவது சொல்லுங்கம்மா. வாய மூடிக்கிட்டு சும்மா இருடா படவா. சர்மிதா வீட்டு முன்னாடி எல்லாருமே சாப்பாட்டுக்காக நின்னுகிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்சம் பேரு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, இன்னும் கொஞ்சம் பேரு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரொம்ப பாட்டு சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப கிராண்டா கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடினாங்க. மறுபக்கம் குணஸ்ரீ தன்னோட புருஷன் கூட சேர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தா. பிரபுவே, இயேசு கிறிஸ்தரே, எங்களோட கஷ்டத்தை கேளுங்க. நாங்க செஞ்ச தப்ப மன்னிச்சிடுங்கப்பா. எங்களை பார்த்து கேவலப்படுத்துறாங்க, எங்களை கஷ்டப்படுத்தணும்னு பாக்குறாங்க. அவங்கள எல்லாரையுமே மன்னிச்சிடுங்கப்பா. எங்களுக்கு சாப்பாடு துணிமணி கொடுத்து எங்களுக்கு ஒரு வீடையும் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க. உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்களோட கருணை எங்க மேல இருக்கணும். இப்படி குணஸ்ரீ பிரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு வெளியே இருந்து பெரிய சத்தம் வந்துச்சு. அந்த சத்தத்தை கேட்ட குணஸ்ரீ அதுக்கப்புறம் ராஜு வெளியே வந்து பார்த்தாங்க. தூரத்துல சர்மிதா வீடு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. வேகமா ஓடி வந்தாங்க. அங்க போவாங்கட்டியும் வீடு முழுக்க எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அங்க இருந்த ஜனங்க எல்லாம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. வீட்டுக்குள்ள ரமேஷ், உமா, சர்மிதா கத்திக்கிட்டு இருந்தாங்க. எங்களை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துனா காசு கொடுக்கறோம், எங்களை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துனவங்களுக்கு லட்ச ரூபாய் கொடுக்கறோம், காப்பாத்துங்க. சீச்சி, இங்க கூட உங்களுக்கு இந்த பணம் பைத்தியமா? அதோ என் தம்பி ராஜு வந்திருக்கான், கண்டிப்பா அவன் என்ன காப்பாத்துவான். டே தம்பி ராஜு, எங்களை காப்பாத்துடா. வீட்டுக்குள்ள அவங்க எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்கும்போது வெளிய குணஸ்ரீ ராஜு தண்ணி ஊத்தி அணைச்சுக்கிட்டு இருந்தாங்க. நேரத்துக்கு அப்புறம் ராஜு குணஸ்ரீ எதேதோ செஞ்சு வீட்டுக்குள்ள போனாங்க. இப்படி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற சர்மிதா ராஜு உமாவை கூட்டிக்கிட்டு வெளியே வந்தாங்க. தண்ணிய ஊத்தி நெருப்ப அணைச்சாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம், எங்க அவங்கள காசு கொடுத்து அனுப்பி வைங்க, நம்மள காப்பாத்துனாங்கல்ல. சர்மிதாவோட பேச்ச கேட்டு ரமேஷுக்கு கோவம் வந்துச்சு. கோவத்துல சர்மிதாவுக்கு ஒரு அறை கொடுத்தான்.
அப்படி பேசுறதுக்கு நீ வெக்கப்படணும். பணம் எங்கடி இருக்கு? உன் பணம் எல்லாம் அந்த நெருப்புல எரிஞ்சு போச்சு. உயிர் கொடுத்து காப்பாத்திருக்கான், உனக்கு நன்றியே இல்ல. உன்ன மாதிரி ஜனங்களுக்கு இப்படிதான் நடக்கணும். ரமேஷ் அப்படி சொன்ன உடனே சர்மிதா வெக்கப்பட்டு தலகுனிஞ்சு நின்னா. ஒரே வீட்டு மருமகங்க அப்படின்னா அக்கா தங்கச்சிங்க மாதிரி இருக்கணும். உங்கள மாதிரி இப்படி வீட்டுக்குள்ள நெருப்ப தூண்டி விடக்கூடாது அக்கா. இப்பவாவது நீங்க மாறுவீங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்க இன்னும் மாறல. அந்த இயேசு கூட உங்கள மாதிரி ஜனங்களை மன்னிப்பாங்கன்னு மட்டும் யோசிக்காதீங்க. கிறிஸ்துமஸோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா உனக்கு? எதிரியே இருந்தாலும் மன்னிக்கணும், மத்தவங்க மேல அன்பு காட்டணும், அதுதான் இயேசு ஸ்தோத்திரம். அது தெரியாத உனக்கெல்லாம் இப்படிதான் நடக்கும். என்னங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். குணஸ்ரீ அவ புருஷனை கூட்டிக்கிட்டு கிளம்பும் போது சர்மிதா அவளை நிறுத்துனா. என்ன மன்னிச்சிடு குணஸ்ரீ, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகங்கன்னு கூட நான் யோசிக்காம உன்னை கேவலப்படுத்திட்டேன். ஆமாமா, எங்களை மன்னிச்சிடுமா. இவ்வளோ நாளா அந்த பணம் எங்க கண்ணை மறைச்சிருச்சு. அப்பா ராஜு, வாப்பா அம்மா கிட்ட. அப்படி கூப்பிட்ட உடனே ராஜு அவங்க அம்மா கிட்ட போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான். சர்மிதா குணஸ்ரீ கூட ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த வீடை சரி பண்ணிக்கிட்டு மறுவது நாள் எல்லாரையுமே கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. இப்படி குடும்பத்தோட எல்லாருமே சேர்ந்து கிறிஸ்துமஸ் பண்டிகைய கொண்டாடினாங்க. இப்படி எந்த பிரச்சனையுமே இல்லாம அந்த குடும்பம் சந்தோஷமா இருந்துச்சு. பீச்சு கிட்ட சாஃப்ட்வேர் சுதாகர் அவனோட ஃப்ரெண்டான ஆனந்த் கூட நடந்துகிட்டு இருந்தான். என்னடா ஆனந்த், சுவாத்திய வீட்ல விட்டுட்டு என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு என்ன கூட்டிக்கிட்டு பீச்சுக்கு வந்திருக்க? உன்னோட கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்குடா. என் மனசு அப்படியே சொல்லிச்சுடா. எப்ப நீ அரை நாள் லீவ் போட்டு என் கூட பீச்சுக்கு வாடா போயிட்டு வரலான்னு நீ கூப்பிட்டியோ அப்பவே ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு நான் அப்பவே யோசிச்சேன்டா. அப்படியெல்லாம் இல்லடா, இந்த காலத்துல நீ சொன்ன மாதிரி சத்யவான் சாவித்ரி மாதிரி பொண்டாட்டி கிடைக்கிறது கஷ்டம்டா. இப்ப இருக்கிற பொண்ணுங்க மாடர்னா தாண்டா இருக்கிறாங்க. விட்டா இன்னும் ரொம்ப மாடர்னா இன்னும் ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு தாண்டா யோசிக்கிறாங்க. அது எனக்கு புரியுதுடா, இருந்தாலும் என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது. இப்ப நம்ம எங்க இருக்கிறோன்னு தெரியுமாடா? பீச்சு கிட்டடா. அத பத்தி கேக்கலடா, நம்ம எந்த வருஷத்துல இருக்கோம்னு கேக்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம்டா. அப்போ நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருக்கிற மாதிரி பொண்ணுங்க இப்ப வேணும்னா எங்கிருந்துடா கிடைப்பாங்க? நீ கொஞ்சமாவது யோசிக்கிறியாடா? நீ இந்த காலத்துல இருக்க வேண்டியவன் இல்லடா. உங்க அம்மா உங்க அப்பா எவ்வளவு கவலைப்படுறாங்க தெரியுமா? எனக்கு தெரியும்டா எங்க அப்பா அம்மா எவ்வளவு கவலைப்படுறாங்கன்னு. ஆனா என்ன பண்ண சொல்ற? பொண்ணு பார்க்க போனப்போ எனக்கு எனக்கு தெரியும்டா, அந்த காலத்து சமையல் மாதிரி சமைக்க தெரியுமான்னு கேக்குற. உனக்கு வேணான்னா நீயே செஞ்சு சாப்பிடு. அவ்வளோ எதுக்குடா? உங்க வீட்லயாவது அந்த மாதிரி எல்லாம் சமைக்கிறாங்களா? மசாலா அரைக்கணும்னா மிக்சி, மாவு அரைக்கணும்னா மிக்சி, இப்படி எது வேணானாலும் மிக்சில தான் அரைச்சி சமையல் செய்யறாங்க. அம்மிக்கல்லுல அரைச்சி யாருடா சமைக்கிறாங்க? அதுக்குதான்டா அம்மா எனக்கு பிடிச்ச மாதிரி சமைக்க மாட்டேங்கிறாங்க. வரப்போற பொண்டாட்டியாவது எனக்கு பிடிச்ச மாதிரி சமைக்குவான்னு நான் கொஞ்சம் ஆசைப்படுறேன். அது தப்பா? என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை நான் தேடுறது தப்பாடா? அப்படின்னு கேட்ட உடனே சுதாகருக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியாம முன்னாடி நடந்து போனான். நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு அவளோட ஹெல்த்தையும் பார்த்துக்கிட்டு என்னோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும்னு தாண்டா நான் யோசிக்கிறேன். நீ நினைச்ச மாதிரி உனக்கு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்டா. ஆனா ஒன்னு சொல்லிக்கிறேன், ஒரு ஃப்ரெண்டா உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உன்னோட ஆசைப்படி பொண்ணு கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்டா. சரிடா, நீ வீட்டுக்கு போ, நான் கொஞ்ச நேரம் இங்கே உக்காந்துட்டு வரேன். சுவாத்திய கேட்டேன்னு சொல்லு. அப்படி சொன்ன உடனே ஆனந்த் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போனான். சுதாகர் முன்னாடி நடந்துகிட்டு போகும்போது அங்க யாரோ அழுவுற சத்தம் கேட்டுச்சு. சுதாகர் யாருன்னு பார்த்தான். யாரோ ஒரு பொண்ணு அழுவுற மாதிரி இருக்கு, எங்கிருந்து வருது இந்த சத்தம்? கொஞ்ச தூரத்துல ஒரு கல்லு மேல கல்யாண வயசுக்கு வந்த வைதேகி அதே பீச்சில உக்காந்துகிட்டு அழுந்துகிட்டு இருக்கிறத அவன் பார்த்தான். ஒண்டிய ஒரு பொண்ணு இந்த நேரத்துல பீச்சுக்கிட்ட உக்காந்து அழுந்துகிட்டு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா லவ் ஃபெயிலியர் தான் ஆயிருக்கணும். போய் அந்த பொண்ணை காப்பாத்தணும். இப்படி வேகமா வைதேகிட்ட வந்தான். அழுந்துகிட்டு இருக்கிற வைதேகி சுதாகரை பார்த்த உடனே கண்ணை தொடச்சுக்கிட்டா. இங்க பாரு, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு இப்படி பீச்சுக்கிட்ட வந்து சூசைட் பண்ணிக்காத. உன்னை பார்த்தா அழகா படிச்ச பொண்ணு மாதிரி தெரியுது. சும்மா இதுக்கெல்லாம் இந்த மாதிரி முடிவெடுக்காத. நீங்க கொஞ்சம் பேசுறத நிறுத்துனா நான் பேசலாமா? ஓஹோ, உனக்கு அழுவ மட்டும்தான் தெரியும்னு நினைச்சேன், பேசக்கூட தெரியுமா? முக்கியமான விஷயம் என்னன்னா நான் சாகிறதுக்காக வரல. அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா நான் லவ் ஃபெயிலியர் கிடையாது, எனக்கு லவ்வே இல்ல. அப்புறம் இங்க உக்காந்து எதுக்காக அழுவுற? ஆமா, நீங்க யாரு? உங்களுக்கு எதுக்காக சொல்லணும்? சும்மா இங்கிருந்து கிளம்பி போங்க அப்படின்னு வைதேகி சொன்ன உடனே சுதாகர் அந்த பொண்ணுகிட்ட அவனை பத்தி சொன்னான். வைதேகி அவனை நம்பி அவளோட பிரச்சனைய சொன்னா. நான் இங்கேயே அக்கா மாமா கூட தான் இருக்கேன். நான் இந்த காலத்து பொண்ணு, ஆனா என்னோட பழக்க வழக்கம் எல்லாமே பழைய காலத்துது. அப்படின்னா? அதுதாங்க, ஒரு பொட்ட பொண்ணு எவ்வளவுதான் படிச்சா கூட புடவை கட்டிட்டு லட்சணமா இருக்கணும். சமையல் விஷயத்துல அடுப்புல தான் நான் சமைக்கணும். அது மட்டும் இல்லாம மண் பானையில சமைக்கணும். அது இல்லைன்னா பித்தாளையில சமைக்கணும். அப்படி சாப்பிட்டா. இப்படி வைதேகி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சுதாகர் சந்தோஷமா, ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம், சந்தோஷத்துக்கு சந்தோஷம். நான் தேடிக்கிட்டு இருக்கிறது உன்ன மாதிரி பொண்ணதான் வைதேகி. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீங்க வந்து அக்கா மாமா கிட்ட பேசணும். அப்படி சொன்ன உடனே சுதாகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். இப்படி ரெண்டு பேருக்கும் ஒத்து போனதுனால இருட்டானாலும் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வைதேகிய ஆட்டோல அவங்க அக்கா வீட்டுக்கிட்ட விட்டு அதே ஆட்டோல சுதாகர் கிளம்பி போனான். தன்னோட அப்பா அம்மா கிட்ட வைதேகி பத்தி சொன்னான். அப்பாவான ராகவா சந்தோஷப்பட்டாரு. அம்மா கௌசல்யா மட்டும் ஒரு மாதிரிய மூஞ்ச வச்சுக்கிட்டு, இந்த காலத்திலயும் பித்தளை பாத்திரத்துல சமைக்கிற மாதிரி பொண்ணு இருக்காளா, வரட்டும் வரட்டும், அவளை கூட என்ன மாதிரியே மாத்திடுறேன் அப்படின்னு யோசிச்சா. மறுநாள் சுதாகர் தன்னோட அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு வைதேகியோட அக்கா மாமா வீட்டுக்கு போனான். அக்கா சுகன்யா, மாமா சேகர் எல்லாரையுமே உட்கார வச்சாங்க. வைதேகி வந்து டீய கொடுத்தா. வைதேகிய அவங்க அப்பா அம்மாக்கு பிடிச்சு போச்சு. சுதாகரை கூட வைதேகியோட அக்கா மாமாவுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. இப்படி ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணம் செஞ்சாங்க. வைதேகி மாமியார் வீட்டுக்கு வந்தா. இங்க பாரு மருமகளே, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வேணும்னா பூஜை பண்றது எல்லாமே நீ செய். ஆனா சமையல மட்டும் எனக்கு விட்டு கொடுத்துரு. இந்த காரணத்துக்காகவும் சமையல் ரூமுக்குள்ள வரக்கூடாது. நீ கொண்டு வந்த பித்தாள பாத்திரத்தை கட்டி மேல போடு. அது மட்டும் என்னால முடியாதத்த. இத்தனை வருஷமா நீங்க செஞ்ச சமையல் ரூமுக்குள்ள நான் வரமாட்டேன். என்னோட சமையல் ரூமே வேற. என்ன மருமகளை நீ சொல்றது? உன்னோட சமையல் ரூமு வேறயா? ஆமா அத்தை, நான் உங்கள மாதிரி கேஸ்ல எல்லாம் சமைக்க மாட்டேன். நான் அடுப்பு பத்த வச்சு அதுல தான் சாப்பாடு செய்வேன். உங்கள மாதிரி ரைஸ் குக்கர் எல்லாம் நான் உபயோகப்படுத்த மாட்டேன். நான் சமையலுக்கு பித்தாள பாத்திரத்தை தான் உபயோகம் செய்வேன். நான் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன் மருமகளே. உங்க மகனுக்காக மாமாவுக்காக நீங்க கண்டிப்பா ஒத்துக்குவீங்க அத்தை. இப்படி மாமியார் மருமக பேசிக்கிட்டு இருக்கும்போது மகனான சுதாகர் அப்பா ராகவையா அங்க வந்தாங்க. அவங்க பேசினத கேட்டாங்க. ராகவா சுதாகர் நல்லா பேசி முடிவெடுத்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. கௌசல்யா, நீ உனக்கு புடிச்ச மாதிரி சமையல் செஞ்சுக்கோ. மருமக அவளுக்கு புடிச்ச மாதிரி அடுப்புல பித்தாள பாத்திரத்துல சமையல் செஞ்சுக்கிட்டோம். எல்லாருமே சேர்ந்து ரெண்டு சமையலையும் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் எது நல்லா இருக்கோ அதையே கண்டினியூ பண்ணலாம். நான் இதுக்கு ஒத்துக்கிறேன் மாமா. நானும் ஒத்துக்கிறேங்க. ஆனா இதுல ஜெயிச்சவங்க பேச்சதான் நீங்க எல்லாருமே கேட்கணும். டைமை வேஸ்ட் ஆக்காம சமையல் செய்ய ஆரம்பிங்க.
அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அத்தை மாடர்னா கேஸ்ல சமையல் செஞ்சா மருமகளான வைதேகி அடுப்புல பித்தாள பாத்திரத்துல நல்லபடியா சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி டைம் போய்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் மாமியாரான கௌசல்யா செஞ்ச சமையல டேபிள் மேல வச்சாங்க. மருமக செஞ்ச சாப்பாட கீழே வச்சாங்க. ராகவா சுதாகரை கூப்பிட்ட உடனே அவங்க ரெடியாகி வந்து நின்னாங்க. முதல்ல கௌசல்யா செஞ்ச சமையல டேஸ்ட் பண்ணலாம், வாப்பா உக்காரு. மாமா, நான் கீழே உக்காந்தே சாப்பிடுறேன். சரி மருமகளே, இப்போ முதல்ல உங்க அத்தை செஞ்ச சமையல தான் சாப்பிடணும். அப்படி சொன்ன உடனே வைதேகி ஒத்துக்கிட்டா. இப்படி கௌசல்யா, ராகவா, சுதாகர் டைனிங் டேபிள்ல உக்காந்துக்கிட்டு கௌசல்யா செஞ்ச சாப்பாட டேஸ்ட் பார்த்தாங்க. வைதேகி மட்டும் கீழே உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. வைதேகிக்கு கௌசல்யா செஞ்ச சாப்பாடு அவ்வளவா பிடிக்கல. கொஞ்சமா சாப்பிட்டு எந்திரிச்சு நின்னா. ராகவா, சுதாகர், கௌசல்யா கொஞ்சம் சாப்பிட்டாங்க. மருமகளே, இப்போ நீ செஞ்ச சமையல குடுமா. குடுக்கறேன் மாமா, ஆனா டைனிங் டேபிள்ல உக்காந்து சாப்பிடக்கூடாது, கீழே தான் உக்காந்து சாப்பிடணும். ஓஹோ, அது வேறயா? அப்படி சொன்ன உடனே எல்லாருமே பாய் போட்டு கீழே உக்காந்தாங்க. வைதேகி பித்தால பிளேட்ல எல்லாருக்குமே சாப்பாடு போட்டா. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டாங்க. கௌசல்யாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவ ரொம்ப நல்லா சாப்பிட்டா. உண்மைய சொல்லிட்ட மருமகளே, உண்மையிலே நீ செஞ்ச சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சமையலுக்கு டேஸ்ட் என் கையால செஞ்சதுனால வரலத்த, பித்தாள பாத்திரத்துல சமைச்சதுனாலதான் வந்துச்சு. பித்தாள பாத்திரத்தினால எதுக்குமா வரும்? மாமா, பித்தாள பாத்திரத்துல சமைக்கிறதுனால ருசி அதிகமாகும். இப்ப இருக்கிற ஜனங்க பாத்திரத்தை அழகா காட்டணும்னு அதுக்கு பிளாஸ்டிக் கோட்டிங் குடுக்கறாங்க. நான்ஸ்டிக் அப்படின்னு விதவிதமா எதேதோ பாத்திரத்தை தயாரிக்கிறாங்க. அதனால சாப்பாட்டுல இருக்கிற ருசி குறையறது மட்டும் இல்லாம ஜனங்க சாப்பாடு கூட சேர்ந்து விஷத்தையும் சாப்பிட வேண்டியதா இருக்கு. இப்படி வைதேகி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே கவனமா கேட்டாங்க. அத்தை, நம்ம என்ன சாப்பிடுறோம், எந்த பாத்திரத்துல சமைக்கிறோம்னு கவனமா பார்க்கணும். நம்ம நம்ம உடம்புக்கு பாய்சனை கொண்டு வர பாத்திரத்துல சமைச்சா அது நம்ம உடம்புக்கு தான் கேடு. அப்போ நான் சமைக்கிறது அந்த மாதிரி பாத்திரமா மருமகளே? அப்படி நான் சொல்லல அத்தை, சமையல் செய்யனா இதுதான் சரியான வழின்னு தான் சொல்றேன். இப்ப எல்லாருமே மண்பானை பித்தாள பாத்திரத்துல சமைக்கிறத குறைச்சிட்டாங்க. ஆனா இந்த பாத்திரங்க நம்ம சாப்பாட்டுல இருக்கிற சத்தையும் நம்மளுக்கு சேர்த்து கொடுக்கணும்னு எல்லாருமே மறந்துட்டாங்க. இப்ப இருக்கிற ஜனங்க அவங்கவுங்க வசதிக்கேத்த மாதிரி குக்கர், நான்ஸ்டிக் தவா அப்படின்னு சமைக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி பாத்திரத்துல சமைக்கிறதுனால அவங்களோட ஆரோக்கியத்துக்கும் அது கேடு, நோய் எதிர்ப்பு சக்தி கூட குறைவாகுது. அதனால பித்தாள பாத்திரம் தான் நல்லதத்த. இப்படி வைதேகி பித்தாள பாத்திரத்தோட மகிமையை பத்தி சொன்னா. இப்படி எல்லாருமே வைதேகி செஞ்ச சமையல சாப்பிட ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே ஆரோக்கியமா இருந்தாங்க.